கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம எல்லாருக்குமே ஒரு வெற்றி அடையணும்னு ஒரு ஆசை இருக்கும். We all want to be successful in our life. ஆனால் அந்த வெற்றியின் பாதை ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. But many people don't know that the path to success is very difficult. அந்த பாதை வழியாக நம்ம போய் நம்ம வெற்றி அடையும் போது அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கும். But when we train ourselves and go through that path, the success will give us great happiness. இந்த பாதையில் நம்ம போகிறது கடினமாக தான் இருக்கும், ஆனால் முடிவு மகிழ்ச்சியாக இருக்கும். The path will be difficult, but the end will be joyous. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ஏசாயா அறுபத்தி நாலு எட்டு. இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்கினவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. Isaiah sixty four eight. But now, O Lord, you are our Father, we are the clay, and you are our potter, and all we are the work of your hand. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம எல்லாருமே களிமண்ணா, கடவுள் நம்மளை ஒரு சிறந்த பாத்திரமா வணைகிறாராம். See what the Bible says? We are like clay and God is making us into a beautiful vessel. அந்த மாதிரி நம்மளை வணையும் போது பல போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும். When God is making us, designing us, we will face lot of trouble. ஆனால் முடிவில் நம்ம ஒரு அழகான விலை உயர்ந்த மண்பாண்டமாக திகழ்வோம். But at the end we will be beautiful and a very expensive vessel. ஒரு முறை ஒரு குயவன் களிமண் எடுத்து ஒரு அழகான பாத்திரம் செய்கிறதுக்கு ஆரம்பித்தான். Once a potter wanted to make a beautiful vessel, so he took some clay. முதல்ல இருந்த களிமண் சொல்லுச்சு, நீ என்னை காலில் போட்டு மிதிச்சா எனக்கு வலிக்குமே, என்னை காலில் போட்டு மிதிக்காம பாண்டம் வணையிறியா அப்படின்னு. The first clay said, if you stamp me with your legs, it will pain, so can you do something without stamping me? அது முடியாதுன்றனால அடுத்த களிமண் கிட்ட போனாரு இந்த குயவன். That is not possible. So the potter went to the next clay. அந்த களிமண் சொல்லிச்சான், நீ காலில் போட்டு என்னை மிதிச்சுக்கோ, ஆனால் என் மேலே தண்ணி ஊற்றாத, எனக்கு ரொம்ப குளிரும் அப்படின்னு.
The next clay said, "You can stamp me with your leg, but don't pour water on me. I will feel very cold." இது ரெண்டையும் செய்ய முடியாது அப்படின்றதுனால அடுத்த களிமண்கிட்ட அந்த குயவன் போகிறாரு. Without this, it is not possible to make a pot. So the potter went to the next clay. அந்த களிமண் சொல்லிச்சான், நீ என் மேலே மிதிச்சாலும் சரி தண்ணி ஊற்றினாலும் சரி பரவாயில்ல, ஆனால் கையால் பிசையாத, எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு. The clay said to the potter, "You can stamp me, you can pour water on me, but you should not mend me with your hands because I don't like that." இது முடியாதுன்றதுனால அந்த குயவன் அடுத்த களிமண் கிட்ட போகிறாரு. Since it was not possible, the potter went to the next clay. அந்த களிமண் சொல்லிச்சான், நீ என்னை மிதிச்சாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்ல, கையை வச்சு பிசைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை சக்கரத்து மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு. That clay said, "It is okay if you stamp me or pour water or if you mend me with your hands, but you should not keep me on the potter's wheel." அது முடியாதுன்றதுனால இந்த குயவன் அடுத்த களிமண் கிட்ட போனாராம். It is not possible, so the potter went to the next clay. அந்த களிமண் சொல்லுச்சான், என்னை நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் உனக்கு வணங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. The next clay said to the potter, "You can do whatever you want and I will oblige with whatever you do to me." அந்த களிமண் எடுத்து அழகான ஒரு பாண்டம் செஞ்சானா அந்த குயவன். மற்ற களிமண் எல்லாமே அப்படியே காஞ்சி வீணா போச்சான். The potter made a beautiful vessel out of that clay, and the other clay that refused to oblige dried up and it was wasted. சில நேரத்தில் சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்கும் போது நம்முடைய ஆசையையும் நம்முடைய லக்கையும் நம்ம விட்டுடுறோம். When we face problem, we forget our target and we quit our aim. அப்படி இல்லாமல் கடவுள் கையில் நம்மளை ஒப்பு கொடுத்து நமக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நம்ம ஒரு நோக்கத்தோடு போகும்போது வெற்றி நிச்சயம். But instead of that, we should give ourselves in God's hand and have a target, and when we proceed, success is for sure. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.